Welcome to Ennudaiya Samayal. நாம் இன்றைக்கு கருணைக்கிழங்கை வச்சு நல்லா ஒரு karunaikilangu குழம்பு செய்ய போகிறோம். என்கிட்ட கொஞ்சம் ரெண்டு தான் இருக்குது. ஏன்னா நான் ஊரில் எனக்கு இங்கே நான் மும்பையில் இருக்கிறேன், எனக்கு இங்கே இது கிடைக்காது. இந்த கிழங்கு ஊரில் இருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டேன். அதனால் ரெண்டு தான் இருந்தது. ஸோ நான் அதை யூஸ் பண்ண போகிறேன். அது கூட குறைவாக இருக்கிறதுனால கத்தரிக்காய், நீங்கள் கத்திரிக்காவை ஸ்கிப் பண்ணிடலாம். பட் கத்திரிக்காய் போட்டு பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அதெல்லாம் சேர்த்து நம்ம குயிக்காக செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் கொஞ்சோண்டு தண்ணி எடுத்துருக்கிறேன். குக்கரில் வேக வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது ஒரு 10 நிமிஷம் குக்கரில் வேக வைக்கனாலும் வச்சுக்கலாம். ஒரு விசில் போதும். ஒரு 10 மினிட்ஸ் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிட்டு இந்த மாதிரி நான் கையை வச்சு பார்க்கும்போது லைட்டாக உள்ளே போகும். அப்படி இல்லைன்னா நைஃப்ட்டு உங்களுக்கு தெரியும், டக்குன்னு உள்ளே போயிடும். வேகலைன்னா போகாது, அவ்வளோ ஈஸியாக போகாது. இப்போ ரெடி ஆகி எடுத்து வச்சுருங்க. தண்ணியிலே வச்சிடாதீங்க. பாருங்க எப்படி கை உள்ளே போகுது, அந்த மாதிரி இருக்கும். தேவையான அளவு எண்ணெய், நல்லெண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். இது சன்ஃப்ளவர் எண்ணெய் சுட்ட உடனே வெந்தயம் பொரிஞ்ச உடனே கடுகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், பூண்டு நான் நச்சு வச்சுருக்கிறேன் ஒரு 5 பல் பூண்டு, கருவேப்பிலை. நல்லா வாசனை வரட்டும். லைட்டாக இந்த மாதிரி பூண்டு பொரிஞ்ச உடனே வெங்காயம், இந்த மாதிரி ஓரளவு வதங்கின பின்ன மிளகா, நீங்கள் லாஸ்ட்லேயும் மிளகா போடலாம். மிளகாவை லைட்டாக நான் கீறி வச்சுருக்கேன். தக்காளி நான் ஒரு 2.5 தக்காளி, சின்ன தக்காளி, அதாவது மீடியம் சைஸ், நீங்கள் அரைச்சும் போடலாம். இந்த தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு இப்போவே கொஞ்சம் சால்ட்டு, உப்பு நம்ம சேர்த்துக்கிடுவோம். சீக்கிரமாக வதங்கும். மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேகட்டும். இந்த மாதிரி ஓரளவு வதங்கின பின்ன மிளகாத்தூள், என்னுடையது வந்து காரம் கம்மியானது, கலர் இருக்கும். மல்லித்தூள் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 1.25 ஸ்பூன். கொஞ்சம் நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பவுடர் ஒரு ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன், கொஞ்சம் 1/4 ஸ்பூன். வெறும் மல்லித்தூள் போட்டும் நீங்கள் செய்யலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாம்பார் தூள் போட்டும் நீங்கள் செய்யலாம். மஞ்சள் தூள் அடி பிடிச்சா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி கலந்துக்கிடலாம். தக்காளியை நீங்கள் அரைச்சும் போட்டுக்கிடலாம், இன்னும் நல்லா கிரேவி கிடைக்கும். மூடி இருக்கட்டும். நம்ம திறந்து பார்ப்போம். மசாலா நல்லா நல்லா அந்த மாதிரி மேஷ் பண்ணி நான் இந்த மாதிரி கத்திரிக்காய் நான் நறுக்கி வச்சு, நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் நான் செய்வேன். என்னென்னா நான் இந்த மாதிரி கட் பண்ணி, அதாவது இப்படி எல்லோரும் கேட்குறாங்க இப்போ என்னுடைய பழைய வீடியோவில் நீங்கள் இப்படி கட் பண்ணியிருக்கீங்களே புழு இருக்கும் அப்படி இப்படின்னு. நீங்கள் இப்படி கட் பண்ணும்போது இப்படி பார்க்கலாம், அதெல்லாம் பிய்யாது. அழகாக இந்த மாதிரி பாருங்கள், பூச்சி இருக்கா என்னென்னு இப்படி நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி இப்படி எதுலேயுமே பூச்சி கிடையாது. ஆகையினால் இந்த மாதிரி வெட்டி நான் என்ன பண்ணியிருக்கேன், உப்பு தடவி இருக்கேன். ஆமாம், இந்த மாதிரி இப்போ நீங்கள் இதையும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த காம்பை லாஸ்ட்டில் இந்த காம்பை நான் இங்கே கட் பண்ணியிருக்கேன். இப்படி நீங்கள் செய்யும்போது அது ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். கத்திரிக்காயும் நல்லா வெந்தும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப குழஞ்சும் போகாது. சாப்பிட்றதுக்கு, எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மூடி இருக்கட்டும். இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா லைட்டாக நீங்கள் தண்ணி தெளிச்சுக்கலாம். கருக விடக்கூடாது. கொஞ்சோண்டு கருவாடு இருந்தால் நீங்கள் கருவாடு போட்டு கருணக்கிழங்கு கருவாடும் நல்லாயிருக்கும். இது இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். எவ்வளோ தூரம் நம்ம இதில் கொஞ்சம் வதக்குறோமோ அவ்வளோ தூரம் டேஸ்ட்டு கத்திரிக்காவில் வரும். ஒரு நிமிஷத்துக்கு மூடி இருக்கட்டும். இப்போ ஓரளவு நல்லா ஓரளவு வதங்கியிருக்கும்.
இந்த மாதிரி ஸ்டேஜில் நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் நீங்கள் லாஸ்ட்லேயும் போடலாம், முதலையும் போடலாம். நான் ஏன் இப்போ போடுறேன்னா எனக்கு இந்த முழு முழு வெங்காயமாக வேணும். ஆகையினால தான் இந்த மாதிரி நான் போடுறேன். வெங்காயம் போட்டு கொஞ்சம் லைட்டாக சுடு கொடுத்து அப்பப்போ கிளறி நான் ஓரளவு கத்திரிக்காய் வெந்துட்டு நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி தண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்பவும் புளிச்சுக்கிட்டு குழம்பு இருக்கக்கூடாது. சாம்பார் பவுடர் போடுறதுனால கொஞ்சம் திக்னஸ் வரும். அது நான் வீட்டில் அரைச்சது. கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இன்னும் தண்ணி தேவைப்படும். ரொம்ப தண்ணியாக இந்த குழம்பு இருக்கக்கூடாது, கொஞ்சம் குழு குழுன்னு தான் இருக்கணும். அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. எவ்வளோ உப்பு வேணுமோ கலந்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு கலந்துருக்கோம். மூடி வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டு நல்லா கொதிச்சுட்டு இப்போ கத்திரிக்காயெல்லாம் வெந்திருக்கும். ஆல்ரெடி கொஞ்சம் திக்காக ஆயிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் எல்லாம் பார்த்துக்கிடணும். உப்பு புளிப்பு எல்லாம் பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு நான் கருணக்கிழங்கு இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கிறேன். இது வந்து ரொம்ப அதாவது நல்லா வெந்துட்டு நம்ம முதலே போடணுன்னா போடலாம். அப்படி போட்டு கிளறும்போது ரொம்ப அதாவது உடஞ்சிரும். ஆகையினால இந்த மாதிரி போட்டிங்கன்னா அது உடையாது, பீசஸாக இருக்கும். கத்திரிக்காய் ஆல்ரெடி வெந்துட்டு. என்றைக்குமே வெல்லம் கலக்கிறது உண்டு புளிக்குழம்புல. ஏன்னா எனக்கு இப்படி புளிச்சுக்கிட்டு இருக்கிறது பிடிக்காது. ஆகையினால நீங்கள் இந்த மாதிரி வெல்லம் கலந்து நீங்கள் புளிக்குழம்பு செய்யும்போது தேங்காய் ஊற்றியும் பண்ணலாம். தேங்காய் அரைச்சி போட்டும் நீங்கள் செய்யலாம். ரொம்ப அதாவது ரொம்பவும் வெல்லம் போடக்கூடாது, கொஞ்சோண்டு வெல்லம் போடணும். வெல்லம் கலந்த பின்ன நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிட்டு இந்த மாதிரி குழம்பு இருக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, சும்மா ஓவராக திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை நீங்கள் தூவிக்கிட்டீங்கன்னா நல்லா ஒரு வாசனை கிடைக்கும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி இருக்கணும் குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், திக்னஸ் குறைவாக ஊற்றி தான் நீங்கள் சாப்பிடணும். கிழங்கும் அப்படியே இருக்குது. உங்களுக்கு மேஷ் ஆகணும்னா முதலே கொஞ்சம் போட்டிங்கன்னா மேஷ் ஆயிரும். எனக்கு பீசஸாக வேணும், ஆகையினால தான் இந்த மாதிரி நான் போட்டிருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் அவிச்ச முட்டை, நல்ல அப்பளம் அல்லது சுட்ட அப்பளம், அப்படி இல்லைன்னா நம்ம சுரைக்காய் கூட்டு, பருப்பு கலந்த சுரைக்காய் கூட்டு, தடியங்காய் கூட்டு, சவுசவு கூட்டு, அது எல்லாமே சூட் ஆகும். அதாவது லைட்டாக இருக்கணும். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.